Walking slow-mo, மனசுல சோகம். Hey my golden sparrow, hey ஹ ஹ ஹே. வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடுறீங்கு. Golden Sparrow என் நெஞ்சில யாரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ. மாஸ்கா சாரோ நம்ம பையன்தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. கப்பிலு கப்பிலு கோலு, இவன் சிங்கில சுத்தின கேளு, இவன் சங்கதி என்னன்னு கேளு, இனி இவன் தான் ஆளு. ஹே நெத்திலி நெத்திலி மீனு, ஒரு கெத்துல சுத்தின நீனு, ஹே நிக்குது நிக்குது லைனு, நீ மினுக்குற மூணு. Golden Sparrow என் நெஞ்சில யாரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ. மாஸ்கா சாரோ நம்ம பையன்தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. ஹே ஹ ஹ ஹே ஹ ஹ ஹே ஹ ஹ ஹே. அடி எம்மனி எம்மனி கியூட்டு கண்மணி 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 கண்மணி, சம்பவம் பண்ணுற ஹார்ட்டுக்குள்ள நீ குள்ள நீ குள்ள நீ குள்ள நீ. அடி எம்மனி எம்மனி கியூட்டு கண்மணி, சம்பவம் பண்ணுற ஹார்ட்டுக்குள்ள நீ கொட்டி கிடக்குது, சிக்கி தவிக்குது உள்ளுக்குள்ள ஒரு தாட்டு, நீ சிரிச்சுக்கோ என்னை பார்த்து. அடி எக்ஸாமில் ஃபெயிலானாலும் வெக்ஸாக மாட்டேன், ஓ எக்ஸா இப்ப ஆனாதல்ல எக்ஸ்ட்ராவா போட்டேன். ஆமாண்டி. அடி எக்ஸாமில் ஃபெயிலானாலும் வெக்ஸாக மாட்டேன், ஓ எக்ஸா இப்ப ஆனாதல்ல எக்ஸ்ட்ராவா போட்டேன். ஆமாண்டி. வாழ்க வாழ்க மகராசி, முடிஞ்சு போச்சு இவ ராசி, நினைச்சு நினைச்சு பெயினாச்சி, சொல்லடி சுந்தரி டேக் it easy. ஸ்வீட்டா ஹார்ட்டா துணைக்கு நான் இருக்கவா, தனம் தனம் துடிக்கவா, கொய் டா டை டா இருக்கி நான் பிடிக்கவா, இலக்கணம் படிக்கவா, ஸ்டாரில் நைட்டில் நான் உன் ஸ்டோரி டைட்டில் நான் மானம் பார்க்காத மானாகுற. ஹே நானே போயிட்டு எங்கே என் எட்டு, ரொம்ப நாளாக நான் தேடுறேன். சொல்லிடு சொல்லிடு ஓகே, நான் வைக்கிறேன் வெத்தல பாக்கே, கண்ணுல கண்ணுல லாக்கே, இது கல்யாண சோக்கே. மின்னலு மின்னலு ஃபிளாஸே, உன்னை கண்டது நெஞ்சமே கிராஸே, உள்ளது உள்ளது போச்சே, கது திண்டாட்டம் ஆச்சே. Golden Sparrow என் நெஞ்சில யாரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ. மாஸ்கா சாரோ நம்ம பையன்தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. ம் தட்டு ம் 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 தட்டு ம் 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 தட்டு ம் ம் ம். வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. Golden Sparrow என் நெஞ்சில யாரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ. மாஸ்கா சாரோ நம்ம பையன்தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.